Maalu entertainment உங்களை அன்புடன் வரவேற்கிறது. புதிய பூமி திரைப்படத்தில் மக்கள் திலகம் மருத்துவராக நன்கு நடித்திருப்பார். ஒரு காட்சியில் நம்பியாரை பார்த்து அச்சமடைந்த நடிகை ஷீலா புரட்சி நடிகர் எம்ஜிஆரை ஊருக்கு அழைத்துச் செல்ல திட்டமிடுவார்.
அவனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
இங்க வா. இந்த அப்பாவிகளை விட்டுட்டு என்ன வர சொல்றியா? இதுதான் டாக்டர் படிச்சேனா?
தானும் இங்கிருந்து போகப் போவதில்லை என்று கூறுவார் நடிகை ஷீலா.
அப்போ நீங்க ஊருக்கு வர போறது இல்லையா?
நிச்சயமா வரமாட்டேன்.
அப்படின்னா உங்களை விட்டுட்டு நானும் போக போறது இல்ல. நான் இங்கதான் இருக்க போறேன்.
அப்போ நம்ம மருத்துவமனைக்கு இரண்டு மருத்துவர்கள் என்று கூறி மகிழ்ச்சி அடைவார் மக்கள் திலகம்.
Very good. இந்த ஆஸ்பத்திரிக்கு ரெண்டு டாக்டர் இப்போ இங்க கொடுத்து வச்சவங்கய்யா இன்னொரு டாக்டர்.
மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களது படங்களில் நடிகை ஷீலா குறைந்த அளவே நடித்திருந்தாலும் அவரது பங்களிப்பை எம்ஜிஆர் ரசிகர்கள் என்றென்றும் மறந்திருக்க மாட்டார்கள். Like, subscribe, comment, share and bell button அழுத்துக.